சரத்குமாரின் மகள் வரலட்சுமி சரத்குமாருக்கு மார்ச் முதலாம் தேதியன்று மும்பையில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இவருடைய வருங்கால கணவர் தலையில் அதிகமான முடியுடனும் கட்டுமஸ்தான உடலுடனும் காணப்பட்டார். இதனால் ரசிகர்கள் யார் இவர் என தேட ஆரம்பித்தனர். வரலட்சுமி திருமணம் செய்து கொள்ள இருப்பவரின் பெயர் நிக்கோலாய் சாக்தேவ் ஆகும். இவர்கள் பல ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் தற்போதுதான் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். நிக்கோலாய் சாக்தேவ் ஆர்ட் கேலரி நடத்துபவர் என கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி சில செலிபிரிட்டிகளுக்கு பர்சனல் புகைப்பட கலைஞராகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. நிக்கோலாய் சாக்தேவிற்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதாகவும் இவருக்கு பதினைந்து வயதில் ஒரு குழந்தை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதல் மனைவி இவரை விட்டு பிரிந்த பின்னர்தான் வரலட்சுமியை நிக்கோலாய் சந்தித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நிக்கோலாய் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதன்படி மும்பையில் வரலட்சுமிக்கு நிக்கோலாய் மொத்தம் இரண்டு பங்களாக்களை வாங்கி கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பங்களாக்களில் சொகுசு வசதிகள் அனைத்தும் இருக்கின்றன என்றும் அதன் விலை பல கோடி ரூபாய் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல்தான் ரசிகர்களை உச்சக்கட்ட ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தமிழ் யூடியூப் சேனலுக்கான நேர்காணலில் பேசிய வரலட்சுமி தனது வருங்கால மனைவி மற்றும் அவரது முன்னாள் மனைவியுடன் கூட அன்பாக இருப்பதாக கூறினார். மேலும் அவர் ஒரு அற்புதமான ஆளுமை கொண்டவர் என்று பாராட்டினார். தனது தாயார் சாயாதேவிக்கு ஏற்கனவே சச்சி தேவை வரலட்சுமி அறிமுகம் செய்து வைத்திருந்ததாக தெரிகிறது. திருமண நிச்சய விழாவில் சாயாதேவியுடன் சச்சி தேவ் மிகுந்த பரிச்சயத்துடன் நிற்கும் புகைப்படங்கள் அதற்கு சாட்சியாக தெரிகின்றன. வரலட்சுமியின் நிச்சயதார்த்தத்தில் சரத்குமார், ராதிகா உள்ளிட்ட பல குடும்பத்தினரும் நெருங்கிய நண்பர்களும் கலந்து கொண்டனர். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க தமிழ் வைரஸ் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.